வணக்கம் நண்பர்களே, Winner Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் செல்வா. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து கடையம் செல்லும் சாலையில் தென்காசியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா தென்காசி போகிற ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு அப்படி கடையம் போகும். கடையம் இங்கேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மெயின் ரோடு. நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ப்ராப்பர்ட்டி. இந்த போர்டு போர்டு பக்கம் ஒரு ஃபென்சிங் கல் இருக்குதா, அந்த ஒயிட் கலர் கல்லில் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட இந்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அந்த போஸ்ட், இபி போஸ்ட் அது வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி முப்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி. தென்காசியிலேருந்து சிட்டிக்கு நியர். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திருப்பி ரீசேல் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பர்பஸுக்கு ஒரு ஹாலோ பிளாக்கு அந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பர்பஸுக்கோ என்ன பர்பஸுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசிக்கலாம், நேரடியாக பேசிக்கொள்ளலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.